அனைவருக்கும் வணக்கம். அதாவதுங்க, எங்கெல்லாம் வந்துட்டு அசிங்கமான பொம்மைகள் தெரியுதோ அதெல்லாம் வந்துட்டு இந்து கோவில்கள் தாங்க. நீங்க கோவிலுக்குள்ள போய் பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. அந்த கோபுரம் இருக்குல்ல, அதுலெல்லாம் வந்து அசிங்கமான பொம்மைகள்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் இந்து கோவில் நீங்க முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு உயரிய கருத்தை வந்து நம்மளுடைய விசிக நிறுவனர் அண்ணன் தொல் திருமாவளவன் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அவருடைய தாய் மதம் எதுன்னு கேட்டீங்கன்னா கிறிஸ்தவ மதம் அப்படின்றீங்களா? இல்லைங்க, அவர் மதம் மாறி இருக்காரு. எதற்காக மாறினாரு? இந்து மதம் தான் அவருடைய தாய் மதம். எதற்காக அவர் மதம் மாறி இருக்கிறாரு? இங்க தீண்டாமை இருக்குதுங்க, இந்த இந்து மதத்துல தீண்டாமை இருக்குது, கோவிலுக்குள்ள விட மாட்டேன்றாங்க, அதனால எனக்கு இந்த இந்து மதம் வந்து வேண்டாங்க, நான் வந்து கிறிஸ்தவனா மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டாப்ல. அங்க போய் பார்த்த பிறகுதான் தெரியுதுங்க. அதாவது கொடுமை கொடுமை கோயிலுக்கு போனா கோயில ரெண்டு கொடுமை வந்து ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான். இந்து மதத்துலதான் இவ்வளவு தீண்டாமை இருக்குது, இவ்வளவு உட்பிரிவுகள்லாம் இருக்குது, இங்க வந்து சமூக நீதியே இல்லைங்க, கலாச்சாரம் பண்பாடு எதுவுமே இங்க இல்லைங்க, அதனால நான் கிறிஸ்தவ மதத்துக்கு போறேன்னா அங்க ஏகப்பட்ட சர்ச்சை வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த சர்ச்சுக்குள்ளதான் இவங்க போனோம், இந்த ஆட்கள் வந்து இந்த சர்ச்சுக்குள்ளதான் போனோம் அப்படின்ற மாதிரி அங்கேயும் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்குது, அங்கேயும் வந்து ஜாதி மதம் இருக்குது, பாகுபாடு இருக்குது. இது அண்ணனுக்கு போன பிறகுதான் தெரிஞ்சுது. அப்புறம் அங்க போயிட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இடஒதுக்கீட குடு குடுன்றாங்க. இந்து மதத்துல இருந்து நீ வெளியில போயிட்டா வேற மதத்துக்கு எந்த மதமா இருந்தாலும் சரி மதம் மாறினா இந்து மதத்துல உள்ள சலுகைகள் எதுவுமே உனக்கு கிடையாது. நீ எங்க மதமே வேண்டாம் சொன்ன பிறகு ஏன் அந்த சலுகையை வந்து நீ கேட்கிற? எம்பிசின்ற அந்த சலுகையை வந்து நீ ஏன் கேட்கிற? ஆனா இவங்க கிறிஸ்தவ மதத்துக்கு போயிடுவாங்க, இஸ்லாமிய மதத்துக்கு போயிடுவாங்க. அங்க போய் இருந்துகிட்டு நாங்க இந்து மதத்துல ஆஹ் இருக்கிறப்ப இந்த சலுகை கொடுத்தீங்கல்ல அதை கொடுங்க அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணும் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு நம்முடைய அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வந்து அண்ணன் போன இடம் தான் இந்த கிறிஸ்தவ மதம். அங்கேயும் போனீங்கன்னா அதே பிளாஸ்டிக் சேர் தான் அங்கேயும் இருக்குது. எப்படி இந்து மதத்துல பிளாஸ்டிக் சேர் இருந்ததோ, என்னென்ன குற்றச்சாட்டுகள் இருந்ததோங்க அது எல்லாமே வந்துட்டு கிறிஸ்தவ மதத்துல இருக்குதுங்க, இஸ்லாமிய மதத்துல இது இருக்குதுங்க. இது வந்து அண்ணன் போன பிறகுதான் அண்ணனுக்கு தெரிய வந்தது. வேற வழி இல்ல, திருப்பி வந்து தாய் மதத்துக்கு வந்தா அது ரொம்ப கேவலமா அசிங்கமாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து வரவே இல்லை. அப்படியே வந்து கிறிஸ்தவ மதத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காப்புல. இந்த மாதிரி கிறிஸ்துமஸ் எல்லாம் வந்து அங்க போயிட்டு சிலுவை போட்டு பிரியாணி சாப்பிடுறது, ரம்ஜான் வந்தோடனே அங்க போயிட்டு குல்லாவை போட்டுக்கிட்டு பிரியாணி சாப்பிடுறது, கஞ்சி குடிக்கிறது, இப்படியே வந்து நம்ம காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்ற மாதிரிதான் இன்னைக்கு நிறைய அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. இதைத்தான் வந்து சமூக வலைத்தளங்கள்ல மக்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் வந்து இன்னைக்கு அண்ணன் திருமாவும் இருக்கிறாங்க. அண்ணன் திருமா நடத்தக்கூடிய இந்த கட்சியில இந்து மக்களே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்து மக்கள் இருப்பாங்க. அந்த பண்டிகைகளுக்கு யாருமே அங்க வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு சமூக நீதி, திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இதோட கூட்டணி வைக்கக்கூடிய ஆட்கள். அதனால இவங்க அந்த பண்டிகைகளுக்கு வாழ்த்தெல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கடவுள் நம்பிக்கை இவங்களுக்கு கிடையாது. ஜீசஸ் இருக்கிறது உண்மை, ஆனா முருகன் வந்து பொய்யுங்க. கிறிஸ்தவ மதத்துல ஜீசஸ் இருக்காரு, இஸ்லாமிய மதத்துல அல்லாஹ் இருக்கிறாரு, நபிகள் நாயகம் அதெல்லாம் நம்ம வந்து வணங்குவோம், அதுக்கெல்லாம் வந்து நாங்க வரவேற்பு கொடுக்குறோம். ஆனா இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து வெறும் கல்லு சிலைங்க, அசிங்கமான சிலைகள் இதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு ஈடுபாடு கிடையாது, அதுதான் உங்களுடைய கான்செப்ட். அதனால என்ன பண்றாப்ல அண்ணன் பாத்தீங்கன்னா எந்த கோவிலுக்கு வந்து போக மாட்டாப்ல. கோவிலுக்கு போனா கூட திருநீர் வச்சு அதை அழிச்சிருவாப்ல. இப்ப சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம் நினைக்கிறேன், அந்த கோவிலுக்கு போயிட்டு வெளியில வந்த உடனே ஒரு தம்பதியர் வந்து செல்ஃபி எடுக்க வர்றாங்க. அண்ணன் திருமணம் என்ன பண்றாப்ல, போனை வாங்கி பாக்குறாப்புல, நெத்தியில திருநீர் இருக்குது, என்ன ஒரு சோதனை இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திருநீர் அப்படியே அழிச்சிட்டு ஒரு செல்ஃபி வந்து அண்ணன் எடுத்து கொடுக்குறாப்புல. இது சமூக வலைத்தளங்கள்ல பயங்கர வைரலா மாறிடுச்சுங்க. இப்படி திருநாரை வந்து ஏன் அழைக்கிறாரு? அவருக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீ திருநாரே வைக்க தேவையில்லையே. அது உள்ள எந்த ஐயர் தான் வச்சு விடுவான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. நிஜமா சொல்றேன், அந்த ஐயரை தான் முதல்ல போய் நம்ம வந்து கேட்கணும், கேள்வி வைக்கணும். அவரு தான் கிறிஸ்டின் ஆச்சே, அவருக்கு இந்து கோவில்ல என்னங்க வேலை இருக்குது? அவர் ஏன் இந்து கோவிலுக்குள்ள வராரு? அவருக்கு ஏன் நீங்க திருநீர் குங்குமம் நீங்க ஏன் கொடுக்குறீங்க? முதல்ல அதுவே வந்து தவறு. ரெண்டாவது வந்துட்டு இவரு வந்து எந்த மதத்துல இருக்குமோ அந்த மதத்துக்கு விசுவாசமா இருக்கணும். இந்து மதம் வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு போயிட்டீங்க. அப்ப ஜீசஸ்க்கு உண்மையா இருங்க, கிறிஸ்துவ மக்களுக்கும் மதத்துக்கும் வந்து நீங்க உண்மையா இருங்க. நீங்க அங்கேயும் உண்மையா இருக்கிறது இல்ல, தாய் மதத்துக்கும் வந்து உண்மையா இருக்கிறது இல்ல. திருநீரை வச்சுட்டு வெளியில வந்தோம்னா திருநீரை வந்து அழிக்கிறாரு. நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அப்படிதான் பண்ணுவாப்ல. அதை பார்த்து பார்த்து அப்படியே வந்து காப்பி அடிக்கிறாரு அண்ணன் திருமா. நீங்க திருநீரே வைக்காதீங்க, இந்து மதத்தை வந்து நீங்க அசிங்கப்படுத்தாதீங்க, எல்லா மதத்தையும் வந்து நீங்க மதிக்கணும். இல்ல அப்படின்னா அது குறித்து விமர்சனம் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்து மதத்து மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னா அது குறித்து நீங்க வாயை திறக்க வேணாம், நீங்க அது குறித்து பேச வேண்டாம். நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்கள் இங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த இந்து மதம் முக்கியம். அந்த ஐதீகம், அந்த ஆன்மீகம், அந்த சனாதனம் எல்லாமே இந்து மக்களுக்கு தேவை. அவங்க அதை வந்து ஃபாலோ பண்ணட்டும். நீங்க கிறிஸ்துவ மதத்துல என்ன இருக்குதோ அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதை விட்டுட்டு இந்து மக்களுடைய ஓட்டு வேணும், இந்து கோவில போடக்கூடிய உண்டியில இருக்கக்கூடிய அந்த பணம் வேணும், ஆனா இந்து மக்கள் வைக்கக்கூடிய அந்த ஆன்மீக நம்பிக்கை உங்களுக்கு தேவையில்லை, அந்த சனாதனம் உங்களுக்கு தேவையில்லை, அதெல்லாம் வேறோட அழிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறப்ப ஏன் போய் திருநார வைக்கிறீங்க? நீங்க யாருக்காக இதை வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற கேள்வி நமக்கு வருது இல்ல. பத்திரிகையாளர் வந்து அண்ணன் திருமாவை பார்த்து கேட்கறாங்க, திருநீரை நீங்க ஏன் அழிச்சீங்கன்னு. நான் கோவில்ல இருந்து வெளியில வந்து வந்தேன்ல, அந்த ஹாஃப் அன் அவர் நெத்தியில தான் திருநீர் இருந்தது, என்ன நாள் முழுதும் பொழுதனைக்கு அதை வச்சுட்டேவா இருப்பாங்க அப்படின்னு ஒரு பேட்டியில அண்ணன் சொல்லியிருக்காப்ல. அதற்கு அடுத்து என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நேத்து வந்து ஜூன் இருபத்தி ரெண்டுங்க, மதுரையில பாண்டி கோவில்ல மிகப்பெரிய ஒரு முருகன் மாநாடை வந்து பாஜக கட்சி சார்ந்து இந்து மதம் சார்ந்தவங்க எல்லாம் வந்து நடத்தினாங்க. அதுல பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை பேசும்போது கடுமையா வந்து விமர்சனம் பண்ணாரு அண்ணன் திருமாவை. அதற்கு அண்ணன் திருமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லைங்க நெத்தியில திருநீர் வச்சதெல்லாம் உண்மைதாங்க, நான் வேணும்னு அழிக்கலைங்க, நெத்தியில வந்து கை போகும்ல கேஷுவலா, அப்படி போகும்போது அது கைப்பட்டு அழிஞ்சிருச்சுங்க, நான் அழிக்கல அப்படின்றத அவர் சொல்றாரு. இந்த வீடியோ அவரே அழிச்ச வீடியோ வைரலா போயிட்டு இருக்குதுங்க. அங்க ஒரு பேச்சு இங்க ஒரு பேச்சுன்னு ஏன் மாத்தி மாத்தி பேசுறாங்கன்னு தெரியல. அந்த மதத்துல இருக்கீங்களோ அந்த மதத்துக்கு நீங்க விசுவாசமா இருங்க, அந்த மக்களுக்கும் அந்த மதத்திற்கும் விசுவாசமா நீங்க இருந்தீங்கன்னா அந்த கடவுளே வந்து உங்களை மேல கொண்டு வருவாரு. நீங்க இதுல ஒரு காலு அதுல ஒரு காலு, உங்களை யார் இந்து கோவிலுக்குள்ள போக சொல்றா? இந்து கோவில்ல உங்களுக்கு என்ன வேலை இருக்குது? இந்து மக்கள் மீது உங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை கிடையாது, இந்து மதத்தின் மீது நம்பிக்கை கிடையாது, சனாதனத்தின் மீது நம்பிக்கை கிடையாது. அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து மூட நம்பிக்கைகள், அதெல்லாம் வந்து நாங்க ஒருபோதும் ஏத்துக்க மாட்டோம், அங்க சமூக நீதி இல்ல அப்படின்னு சொல்ற நீங்க வந்து ஏன் கோவிலுக்குள்ள போறீங்க? அப்படியே வந்து உங்களை யாரா மதிச்சு கூப்பிட்டாலும் கூட நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, எப்பா எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை, நான் வரமாட்டேன்ப்பா, தயவு செய்து எனக்கு ஜீசஸ் மட்டும் தான் கடவுள், என்ன அங்கெல்லாம் கூப்பிடாதீங்க, நாங்க பிரியாணி திங்கிறதுக்கும் கேக்கு திங்கிறதுக்கும் மட்டும் தான் போவோம் அப்படின்ற மாதிரி அண்ணன் திருமா வந்து பதில் சொல்லணும். இனிமேல் பட்டு அப்படியே வந்து நீங்க சொல்லிடுங்க. ஏன்னா நீங்க இருக்கக்கூடிய மதம் இருக்குல்ல ஜீசஸ், அவரு மிகப்பெரிய ஒரு தியாகி, அப்படிதான் நான் வந்து பாக்குறேன். சோ மக்களுக்காக, கிறிஸ்தவ மக்களுக்காக, உலக மக்களுக்காக அவரு வந்து சிலுவையில அறையப்பட்டாரு. அவரோட உயிரை வந்து அவர் நீத்து இருக்கிறாரு. அப்ப அவருடைய வரலாறை படித்து விட்டு அந்த மதத்தின் மீதும் அந்த மக்கள் மீதும் வந்து நீங்க நம்பிக்கை வைத்து அவங்களுக்கு விசுவாசமா நீங்க இருங்க. அதை விட்டுட்டு எலெக்ஷன் வரும்போதெல்லாம் வந்து திருநீரை வைக்கிறது, அப்புறம் வெளியில வந்து அழிக்கிறது, அப்புறம் அதற்கு ஆயிரத்தி எட்டு கதை சொல்றது, ஏன் இந்த மாதிரி ஒரு கேவலமான பழைப்புன்றது நமக்கு தெரியல. அரசியல்வாதிகளுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, மதம் அப்படின்றது தனிப்பட்ட விடயம், அது உங்களுடைய ரைட்ஸ். அது நீங்க எந்த மதத்துல வேணாலும் நீங்க இருக்கலாம், மதம் விட்டு மதம் நீங்க மாறலாம். ஆனா அதற்கு தான் வந்து ஒரு தடை சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. மதம் விட்டு மதம் போறேன் அப்படின்னு வச்சுக்கோயேன், இங்க இருக்கக்கூடிய சலுகை எல்லாம் எதையுமே வந்து நீ கேட்கவே கூடாது, கொடுக்கவும் கூடாது. அது மிகப்பெரிய ஒரு தவறு. அது அதை கரெக்டா வந்து மத்திய அரசாங்கம் பண்ணிருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு இந்த மதம் பிடிக்கல, அந்த மதத்துக்கு போங்க. ஆனா மறுபடியும் வந்துட்டு நீங்க பழைய மதத்தை குறித்து எந்த விமர்சனமும் நீங்க பண்ணாதீங்க. சங்கிகள் சொல்றது, ரொம்ப கேவலமா வந்து பேசுறது, உங்களுடைய ஐதீகத்தை ஆன்மீகத்தை அசிங்கசிங்கமா பேசுறது, கலைஞர் பேசாத பேச்சே கிடையாதுங்க. அவ்வளவு கேவலமாலாம் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. கடைசியா வந்து அவர் என்ன அனுபவிச்சாரு, வீல் சேர்ல நினைவில்லாம உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அதனால அந்த மாதிரி பேசுறது தவறு. உங்க கட்சியில இந்து மக்கள் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான இந்து மக்கள் இருக்கிறாங்க. திருச்சியில மிகப்பெரிய ஒரு மாநாட்டை வந்து அண்ணன் திரும்ப நடத்துனாங்க. நான்லாம் பார்த்து வியந்து போயிட்டேன். அப்பா எவ்வளவு பேர், லட்சக்கணக்கான சகோதரர்கள் வந்து அங்க கூடி இருக்கிறாங்க. அவ்வளவு ஒரு பவர் அண்ணன் திருமாவுக்கு இருக்குது. அவங்க நினைச்சாங்கன்னா தனித்து நிக்கலாம். அவங்க தனித்து நின்னாங்கன்னா டிஎம்கே நிச்சயமாக தோத்துருங்க. சோ கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் சொல்லுவாங்க, எங்களாலதான் வந்துட்டு டிஎம்கே வந்து ஆட்சிக்கு வராங்க ஆட்சிக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பிளாக் மேலாவே வச்சு சீட்டை கேட்கறது, வாங்குறது, பேரம் பேசுறது, குதிரை பேரம் பேசுறது, இப்படி கொண்டு போவாங்களே தவிர அந்த கூட்டணியிலிருந்து ஒருபோதும் வந்து பிரிஞ்சு வெளியில வர மாட்டாங்க. காரி காரி துப்புனாலும் சரி, கழுவி கழுவி ஊத்தினாலும் சரி, எத்தனை பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாலும் சரி, அந்த கூட்டணியை விட்டு வெளியில வர மாட்டாங்க. இதுதான் இவங்களுடைய இவங்களுடைய சமூக நீதி, அஹ் சமத்துவம், கலாச்சாரம், பண்பாடு என்னென்ன இருக்குதோ தீக்க திமுக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள்ல அது எல்லாமே இதுலதான் வரும்னு வச்சுக்கோங்களேன். அதனால எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, எந்த தலைவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய மதம் உங்களுக்கு பெரிது அப்படின்னா எங்களுடைய மதம் எங்களுக்கு ரொம்ப பெருசு. அந்த மதம் குறித்த விமர்சனத்தை நீங்க விட்டுடுங்க. நீங்க உங்களுடைய மதத்தை வந்து நீங்க தூக்கி வச்சு கொண்டாடுங்க. அடுத்த மதத்தை வந்து இழிவுபடுத்துறது அப்படின்றது ஒரு ஈனத்தனமான ஒரு செயல். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.